ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டதை தரும் முருகர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதாவது முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக தான் செவ்வாய்க்கிழமையும், உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை விசாகமும் போன்ற நட்சத்திரங்களும், உகந்த திதியாக பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியும் இருக்கிறதா. இதை தவிர்த்து இன்னும் சில விசேஷ மிகுந்த நாட்களும் வந்து இருக்கிறதோ அந்த நாட்களையும் நாம் சரியாக பயன்படுத்தினோம்னு சொன்னால் நாம் கேட்ட வர நமக்கு கிடைக்கும் என்றே சொல்லலாம். அந்த வகையில் முருகப்பெருமானின் அருளை பெறுறதுக்கு உதவக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான பலரும் பலவிதமான வேண்டுதலுக்காக வழிபாடு செய்வாங்க. அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி விட்டதா என்று கேட்டால் ஒரு சிலருக்கு இல்லைன்னு தான் பதில் வரும். இதற்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கர்ம வினைகளே காரணம் என்றாலும் எந்த வேண்டுதலை நாம் முன்வைக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் எது என்பதை வந்து அறிந்து அதற்குரிய நாளில் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுதுதான் அதனால் வந்து விரைவில் பலனை வந்து பெற முடியும்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை அருளக்கூடிய கிரகமாக இருக்கிறது தான் குரு. குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? குரு பகவானின் அருள் இருந்தால்தான் ஒருவருக்கு நல்ல வேலை, நிரந்தர வருமானம், தன தடைகள் நீங்குவது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமண யோகம் உண்டாவது, இது போன்ற அனைத்துமே நிகழும். அப்படிப்பட்ட குரு பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறது தான் வியாழக்கிழமை. மேற்சொன்ன இந்த காரியங்களில் வந்து ஏதேனும் தடைகள் இருந்தால் நாம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடு செய்வதை விட வியாழக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு விரைவிலேயே வந்து பலன் கிடைக்கும். எப்படி குரு பகவானின் அருளை வந்து பெறுவதற்கும் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் நீங்குவதற்கும் வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது குரு கோரையிலேயோ திருச்செந்தூர் முருகனை நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த வழிபாட்டை மிகவும் எளிமையான முறையில் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக நீங்கள் குளிச்சுட்டு பிறகு வந்து வீட்டு பூஜை அறையில் எப்போதும் போல் வந்து தீபம் ஏற்றுங்கள். முடிந்த அளவிற்கு இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்கிறது என்பது மிகவும் சிறப்பு. அதாவது மாலை நேரத்தில் செய்ய இயலாதுன்னு சொன்னவங்க காலையில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் அர அலங்காரம் செய்ததுக்கு பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக தேன் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டுவை நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் சுத்தமான நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை கூறணும். பிறகு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூபதி, அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முருகப்பெருமானின் எந்த பாடல்கள் தெரியுமோ அந்த பாடலை முழு மனதோடு பாடணும். அல்லது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி கூறி முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதலை மறுபடியும் முன் வச்சுட்டு கைப்பூர தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி தொடர்ச்சியாக ஆறு வியாழக்கிழமை வழிபாடு செய்பவர்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் எந்தவித தங்கு தடையும் இன்றி வந்து கிடைக்கும். தந்தைக்கு குருவாக இருந்து பாடம் சொன்ன சுப்பிரமணியனை மனதார நினைச்சு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்பவர்களுக்கு முருகனின் அருளும் குருவின் அருளும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.